உளுந்தூர்பேட்டை அருகே கிளாப்பாளையம் கிராமத்தில் உள்ள மிகவும் பழமையான அருள்மிகு மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கிளாப்பாளையம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி கோவிலின் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்களை கலசத்தில் வைத்து யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி பூஜை, மகா கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, கோபூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்ற பின்பு இன்று காலை மங்கள வாத்தியங்கள் இசைக்க சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூன்றாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. அப்போது பூஜை செய்யப்பட்ட புண்ணிய தீர்த்தங்களை வைக்கப்பட்டிருந்த கலசங்கள் மங்கள வாத்தியத்துடன் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோபுர கலசத்தின் மீது சிறப்பு பூஜை செய்யப்பட்டு புனித நீர் ஊற்றி சிவாச்சாரியார்கள் மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து மூலவர் அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட பின்பு பரிவார தெய்வங்களான ஸ்ரீ விநாயகர், ஐயனார் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் கிளாப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சக்தி கோஷமிட்டு அம்மனை வழிபட்டனர்.
சரணமையப்போ. பதினெட்டாம் படியா சரணமையப்போ. நெய் அபிஷேகம் சரணமையப்போ. ஐயனாரும் ஐயப்பனும் ரெண்டும் ஒண்ணுதான். அதனாலதான் ஐயனாருடைய காவல் தெய்வமாக எல்லையை வைப்பாங்க. அந்த எல்லையை தாண்டி எந்த விதமான அனைத்தும் சேர்த்து யாகசாலையில அருகாமையிலேயே 100 ரூபாய் கொடுத்து பெற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி சிவாச்சாரியார் லட்சுமி தேவருடைய ஐம்பொன் காயினு, அம்மனுடைய சாமி பட எந்திரம், மஞ்சள்.
தீர்த்த தெளிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தீயணைப்பு துறையிலிருந்து வந்திருக்காங்க. யாருமே தீர்த்த படல அப்படின்னு சொல்ல இடம் இல்லாம, சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாம ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால தயவு செய்து மீண்டும் மீண்டும் காவல்துறை அன்பான தீர்த்த தெளிச்சவனே வெளியே வந்துடலாம். எல்லாருமே தீர்த்த தெளிக்கிறதுக்கு ஆலயம் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால நீங்க தயவு செய்து முன்னெடுத்து முன்னாடி போகாதீங்க. 3 கடங்கள் யாகசாலையிலிருந்து 3 கடம் தொடங்கி விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று ஐயனார் நிறைவாக குறைவாக சரி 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 சரி.